அனைவருக்கும் வணக்கம்பா. Welcome to Star Police Academy. இது தமிழகத்தின் நம்பர் ஒன் போலீஸ் அகாடமி. இப்போ TNUSRB SI and PC எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸும் ஓகே போயிட்டு இருக்கு. அதுக்கான என்கொயரி நம்பர் நம்ம ஸ்க்ராலில் போயிருக்கு பாருங்க. ஓகே, இன்னையோட செஷன் நம்ம டைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பகடை கணக்குகள், ரைட்டா? அதில் முதல் கேள்வி பாருங்க, ரைட்டா? இது வந்து ஒரு கிவன் பிக்சர் கொடுத்துட்டு அதுக்குள்ள எத்தனை கியூப் இருக்குன்னு நம்ம கொஸ்டின் கேட்டிருக்கான். இதுக்கு என்ன ஷார்ட்கட் மெத்தட் அப்படின்றத நம்ம ஓகேங்களா பார்க்க போறோம்பா. ரைட்பா. இப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்க்க போறோம்பா. இது வந்து பிரிச்சுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர், இது செகண்ட் லேயர், இது தேர்ட் லேயர், இது ஃபோர்த் லேயர்பா. நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் லேயர்ல நம்பர் மேலே ஒன்று ஒன்று ஒன்றுன்னு எழுதுங்கப்பா. செகண்ட் லேயர்னா ரெண்டு ரெண்டுன்னு எழுதுங்க. தேர்ட் லேயர்னா த்ரீன்னு எழுதுங்க. ஃபோர்த் லேயருக்கு ஃபோர் நம்பர் எழுதுங்க. இப்போ ஜஸ்ட் அப்படியே ஆட் பண்ணுங்கப்பா. ரைட், ஆட் பண்ணீங்கன்னா ஃபோர், ரைட்டா, சிக்ஸ் எயிட் டென், ரைட்டா, thirteen sixteen plus four twenty. அவ்வளோ. இதுக்குள்ளே இருபது கனசதுரம் இருக்கு. அப்போ இது மாதிரி லேயர் வைஸ் பிரிச்சுட்டு நம்பர்ஸ் எழுதுங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரைட், அப்போ டோட்டலாக இருபது கனசதுரங்கள் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இந்த கொஸ்டினில் எத்தனை கியூப்னு கேட்குறாங்கல்லப்பா. இதுக்கு என்ன ஐடியா, நம்ம ஃபர்ஸ்ட் லேயரை பார்த்துக்கணும். டோட்டலாக எத்தனை லேயர் இருக்கு? டாப் லேயர் ஒன்று இருக்குது, மேலே இருக்குல்ல, இதுதான் நம்ம பிரிக்கிறோம். இது வந்து டாப் லேயர் அப்படின்னு பிரிக்கிறோம். ரைட்டாப்பா? இது ஃபுல்லாக நம்ம டாப் லேயர், அவ்வளோதான். இந்த டாப் லேயரில் எத்தனை கனசதுரம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் மொத்தம் எத்தனை லேயர் இருக்குப்பா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ ஒரு லேயரில் கண்டுபிடிச்சா அப்போ எத்தனை லேயரில் கனசதுரம் இருக்கு? நம்பர் எழுதலாமா? One two three four five six seven eight nine ten eleven twelve, ரைட்டா, thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen டுவெண்ட்டியா, twenty one twenty two twenty three twenty four. அப்போ ஃபர்ஸ்ட் லேயரில் இருபத்தி நாலு இருக்கா? மொத்தம் ஆறு லேயராக பிரிச்சிருக்கோமா? அப்போ இந்த டாப் லேயரில் இருபத்தி நாலு இருந்தால் ஒவ்வொரு லேயர்லையும் இருபத்தி நாலு இருபத்தி நாலாக தான் ஃபுல்லாக இருக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு சிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கியூப் இருக்கும்பா. இதுக்குள்ளே மொத்தம் நூற்றி நாற்பத்தி நாலு கனசதுரங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரைட்டுப்பா. இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. இது வந்து ஒரு கியூப்ல மொத்தம் ஆறு ஃபேஸாப்பா. இந்த ஆறு ஃபேஸ்லேயும் ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் டிஃப்ரெண்ட் கலர் பெயிண்டட். அவனே சொல்கிற கொஸ்டின் படித்தா ரெட்டு பிளாக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, ப்ளூ இது மாதிரி சொல்லியிருக்காம்பா. கேள்வி என்ன கேட்குறா, ப்ரௌன் கலருக்கு ஆப்போசிட்ல என்ன கலர் வரும்? ரைட்டாப்பா? இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இது கியூப் மாதிரி வரைஞ்சும் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம், இல்லை வேற என்ன கான்செப்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கப்பா, கியூபை ஒரு ஆறு ஃபேஸ் வரா மாதிரி வரைஞ்சிக்கலாம்பா.
ரைட்டா? இந்த கேள்வியை படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றா? பாட்டம் ஃபேஸ் கீழ்ப்பகுதியில என்ன இருக்கு அப்படின்னா சிவப்பு நிறம் இருக்கு. ரெட்டு நான் வந்து கீழே எழுதுறேன். ரைட்டா? இங்க எழுதியிருக்கேன். மேல ரெட்டுக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னா பிளாக் கலர் இருக்கு. அப்ப மேல வந்து பிளாக் கலர் இது எழுதியாச்சு. ஓகேங்களா? அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் அருகாமையில இருக்கு. அப்புறம் இந்த ப்ளூ கலருக்கு அருகாமையில ப்ரௌன் கலர் இருக்கு. அப்ப நம்ம என்ன எழுதுறோம்? அப்போ ஒருவேளை சும்மா அங்கே ப்ளூ இங்க எழுதுறேன்னு வச்சுங்களேன். அப்போ ப்ளூ கலருக்கு அருகாமையில என்ன கலர் நமக்கு இருக்கு அப்படின்னா ஒன்று ஒயிட் கலர் இருக்கு. ரைட்டா? இன்னொரு ப்ளூ கலருக்கு அருகாமையில என்ன கலர் இருக்குப்பா? ப்ரௌன் கலர் இருக்கு. ரைட்டா? அப்போ இது ரைட் ஹேண்ட்ல ஒயிட் போறது, லெஃப்ட் ஹேண்ட்ல ப்ரௌன். ப்ளூக்கு அருகாமையில ப்ரௌனு, ப்ளூக்கு அருகாமையில ஒயிட். முடிஞ்சதா? அப்புறம் இன்னொரு கலர் என்ன? கிரீன் கலர் ரெட்டுக்கும் பிளாக்குக்கும் நடுவில் பெயிண்ட் ஆயிருக்கு. ரைட்டா? இது ஃப்ரண்ட் ஃபேஸ்ல ஆல்ரெடி ப்ளூ போட்டாச்சு. ரைட்டா? அப்போ அதுக்கு ஆப்போசிட்ல பின்னாடி இருக்குல்ல, அப்போ பிளாக்குக்கும் ரெட்டுக்கும் நடுவில் இங்கே நம்ம என்னமா எழுதுறோம்? இங்கே கிரீன் கலர் இங்கே எழுதுறோம். பேக் ஃபேஸ்ல எழுதுறோம், பின்னாடி எழுதுறோம். அப்போ எது எதெல்லாம் ஆப்போசிட் ஃபேஸுப்பா? ரெட்டும் பிளாக்கும் ஆப்போசிட்டா கண்டுபிடிச்சிட்டோமா? அதில் ப்ளூவும் க்ரீனும், ப்ளூ ஃப்ரண்ட் ஃபேஸா, க்ரீன் வந்து அதோட பேக் ஃபேஸில் இருக்கு. அதில் ப்ரௌன் லெஃப்டில் இருக்கா, அதுக்கு ஆப்போசிட்ல ரைட் ஹேண்ட் சைடில் ஒயிட் கலர் இருக்கா? அப்போ இது எல்லாமே ஆப்போசிட்டுப்பா. அப்போ ப்ரௌனுக்கு ஆப்போசிட்ல என்ன கலர் இருக்குன்னா ஒயிட் கலர் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ரைட்பா? ஸோ இந்த கேள்வியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜென்ரலாக ஒரே ஒரு டைஸ் கொடுத்துட்டு நமக்கு கேள்விகள் கேட்டால் அதுக்கான ஐடியா என்னன்னாப்பா, நம்ம ரெகுலர் டைஸ் நம்ம வீட்டில் வச்சு விளையாடுறோம்ல, அந்த புள்ளிகள் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றுக்கு ஆப்போசிட்ல சிக்ஸ் இருக்கும்பா. ஏன்னா இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, sum of opposite faces are seven. ரெண்டு எதிரெதிர் பக்கங்களின் கூட்டுப்பலன் ஏழு தான் இருக்கும். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட்ல அஞ்சு தான் இருக்கும், மூணுக்கு ஆப்போசிட்ல ஏழு தான் இருக்கும். அப்போ இங்கே இது பிரகாரம் கேள்வி என்னப்பா கேட்டிருக்கா? ஃபோருக்கு ஆப்போசிட்ல என்ன வரும்னா த்ரீ வந்திருக்கும், ஃபைவுக்கு ஆப்போசிட்ல டூ வரும், ஒன்னுக்கு ஆப்போசிட்ல சிக்ஸ் வரும். அப்போ கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் ஃபோருக்கு ஆப்போசிட்ல வரக்கூடிய நம்பர் என்னப்பா? த்ரீ தான் வந்துருக்கும். ரைட். இப்போ இந்த டைஸ்ல என்ன சொல்றானப்பா, இப்போ நான் ஒரு சிங்கிள் டைஸுக்கு என்னப்பா சொன்னேன்? இப்போ ஒன்னோட ஆப்போசிட்ல ஆறு வரும், ரெண்டோட ஆப்போசிட்ல அஞ்சு வரும், மூணோட ஆப்போசிட்ல நாலு வரும் அப்படிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஆனா இது ரெகுலர் டைஸான்னு பார்த்தீங்கன்னா இல்லைப்பா. ஏன்னா ஃபைவ் அண்ட் டூவும் நம்ம ஆப்போசிட்னு சொன்னல, ஆனால் பாரு அருகாமையிலே சொல்லிட்டோம். ஃபைவ் அண்ட் டூ நம்ம ரெகுலராக ஒரு டைஸ் கொடுத்தாங்கன்னா இந்த ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இங்கே ஃபைவ் அண்ட் டூ அருகாமையில கொடுத்துருக்கான். அப்போ ரெண்டோட ஆப்போசிட் ஃபேஸ் என்னன்னா, அப்போ ரெண்டோட அருகாமையில அஞ்சு மூணு அடிச்சிருக்குப்பா. வேற என்னென்ன நம்பர்ஸ் இருக்குப்பா? அப்போ ரெண்டோட ஆப்போசிட் என்னலாம் வரலாம்? ஒன் வரலாம், ஃபோர் வரலாம், சிக்ஸ் வரலாம். சான்சஸ் இது கன்ஃபார்மாக நம்மளால முடிவெடுக்க முடியாது, வாய்ப்புகளாக தான் சொல்ல முடியும். அப்போ ஒன் ஃபோர் சிக்ஸ் இதாம இந்த கேள்விக்கான ஆன்சர்.
ரைட்பா. இது ஒரே டைஸை ரெண்டு டிஃப்ரெண்ட் பொசிஷனாக பிரிச்சிருக்காங்க. அதில் ரெண்டுக்கு எதிரே என்ன நம்பர்னு கேட்குறாங்கப்பா. ஃபர்ஸ்ட் இதில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா காமன் நம்பர் ஏதாவது இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இல்லை காமன் நம்பரே இல்லை. அப்போ ரெண்டுக்கு அருகாமையில் ஃபோர் சிக்ஸ் இருக்கா? இந்த அட்ஜஸ்டன்ட் ஃபேஸஸை அடிச்சிடுங்க. அப்போ ரெண்டோட ஆப்போசிட்ல என்ன வந்திருக்கலாம்? ஒன்று வரலாம், ரைட்டாப்பா? இல்லை அஞ்சு வரலாம், இல்லை மூணு வரலாம். அப்போ பாசிபிள் ஆன்சர் இதான்பா. அப்போ காமன் நம்பர் இருந்தால் தான் அதை வச்சு ஒப்பிட்டு நம்ம சால்வ் பண்ண முடியும். இந்த பொதுவான எண்கள் இல்லாதனால இதை வாய்ப்புகளாக தான் சொல்ல முடியும். அருகாமையில் இருக்கக்கூடிய பக்கம் நம்ம எதிர்பக்கமாக இருக்காதுன்னு பார்க்கணும். ரைட். இங்க ஒரே டைஸை மூணு டிஃப்ரெண்ட் பொசிஷனாக பிரிச்சிருக்கானா? எப்பவுமே கம்பேர் பண்ணும்போது ஒரு காமன் நம்பரை செலக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டூ பார்த்தா ரெண்டு காமன் நம்பரை செலக்ட் பண்ணாதீங்க. ரைட்டா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காமன் நம்பர் ரெண்டு மட்டும்தான். ரைட்டா? இப்போ நம்ம என்னப்பா பண்ணோம்? காமன் நம்பர்லேருந்து கிளாக் வைஸில் நம்பரை சொல்லுமா? ரெண்டு ஆறு நாலு, இது செகண்ட் பொசிஷன். அப்படியே தேர்ட் பொசிஷன் அதே மாதிரி சொல்லுங்கப்பா. காமன் நம்பர் ரெண்டு மூணு ஒன்று. அப்போ ஃபோருக்கு ஆப்போசிட்ல ஒன்று வரும். இதான் கேள்விப்பா. அப்போ ஒன்னோட எதிர்பக்கம் என்னென்னா நாலு, ஆறோட எதிர்பக்கம் மூணு, அப்போ ரெண்டோட எதிர்பக்கம் என்னப்பா? அஞ்சுப்பா. ரைட். இப்போ இந்த கொஸ்டின்ல இப்போ ஒரே டைஸை மூணு டிஃப்ரெண்ட் பொசிஷனை பிரிச்சிருக்கானா? இல்லை ஏதாவது ஒரு லெட்டருக்கு ஆப்போசிட் லெட்டரு கேட்டால் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஐடியா என்னப்பா? ஏதோ ஒரு டூ பொசிஷனை கம்பேர் பண்ணுங்க, காமன் லெட்டர் வச்சு தான் பார்க்கணும். இப்போ இதில் ஏதாவது காமன் இருக்கானா? இல்லைப்பா. செகண்ட் தேர்ட்ல பாருங்க என்னெல்லாம் காமன் இருக்குப்பா? ஒய் காமனாக இருக்கு, பி காமனாக இருக்கா? அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? ஒரு கன்க்ளூஷன், ரெண்டு காமன் லெட்டர் வந்தா ரிமைனிங் பொசிஷன் ஆப்போசிட்னு ஷார்ட்டாக சொல்லுவோம். ஞாபகம் இருக்கா? அப்போ இங்கே என்ன சொல்கிறோம்? எல்லுக்கு ஆப்போசிட்ல அப்போ என்ன வரும்? ஏ தான் வரும். ரைட்டா? இப்படியும் சால்வ் பண்ணலாம். கேள்விக்கு உண்டான ஆன்சர் மட்டும் பண்ணலாம். அப்போ ரெண்டு பொதுவான எழுத்துக்கள் இருந்தால் ரிமைனிங் ஃபேஸஸ் ஆப்போசிட். ஆகவே எல்லுக்கு ஆப்போசிட்ல ஏ தான் வரும். ஸோ ஆப்ஷன் ஏ ரைட் அப்படின்னு பார்க்கணும். ரைட். இப்போ இந்த கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேப்பர் ஃபோல்டிங் மெத்தடுன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோல்டிங்கை இதை வந்து கியூபோ டைஸோ மாற்றினா எது பாசிபிள், எது கனசதுரத்தை உருவாக்கும்? இதில் என்ன சொல்லுவோம்னா இந்த லெஃப்ட் கார்னரும் ரைட் கார்னரும் ஆல்வேஸ் ஆப்போசிட். ஆகவே ஃபைவ் அண்ட் த்ரீ ஆப்போசிட்னு சொல்லணும். அதில் இந்த ஃபர்ஸ்ட் பொசிஷனும் தேர்ட் பொசிஷனும் ஆப்போசிட் அப்பயும். ஆகவே டூவும் ஃபோரும் ஆப்போசிட்டுப்பா. இந்த செகண்ட் பொசிஷனும் ஃபோர்த்து பொசிஷனும் ஆப்போசிட். ஆகவே ஒன் அண்ட் சிக்ஸ் ஆப்போசிட்டுப்பா. ரைட். அப்போ இந்த டைப் வந்தாலுமே நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் left and right opposite, first and third opposite, second and fourth ஆப்போசிட்டா. இப்போ நம்ம என்னவா சொல்றோம்? ஆப்போசிட் ஃபேப்பா ஃபைவ் அண்ட் த்ரீ ஆப்போசிட்டா. அப்போ அஞ்சோட பக்கத்துல ரெண்டு நாலு ஒன்று ஆறு வரலாம். இதான் விஷயம். இப்போ ஆப்ஷன் ஒன்று வருமா வராதுன்னு நம்ம இப்போ கேட்கலாமா? ஒன் அண்ட் சிக்ஸ் நம்ம ஆப்போசிட்னு எழுதிருக்கோம்பா, ஆனால் அருகாமையில் கொடுத்துருக்கோம், ஆனால் எலிமினேட் பண்ணுறோம். ரெண்டாவது ஆப்ஷன் வாங்க, ஃபைவ் அண்ட் த்ரீ ஆப்போசிட், ஆனால் அருகாமையில் கொடுத்துருக்காங்கன்னா எலிமினேட் பண்ணுறோம். ஆப்ஷன் சி பாருங்க, நம்ம டூ அண்ட் ஃபோர் ஆப்போசிட் அருகாமையில் கொடுத்துருக்கோம், எலிமினேட்டட். பட் ஆப்ஷன் டி பாருங்க, ஒவ்வொரு ரோலையும் ஒரு நம்பர் ஒன் இருக்கா, இங்கே ஃபோர் இருக்கா, இங்கே த்ரீ இருக்கா, அதுக்குள்ளே எதுவுமே ஆப்போசிட் இல்லையா? ஆகவே ஒன் த்ரீ ஃபோர் அட்ஜசன்ட் ஃபேஸஸாக வரல, ஏன்னா அதுக்குள்ளே எதுவுமே ஆப்போசிட் ஃபேஸ் இல்லைன்னு அர்த்தம். ரைட்டாப்பா? அப்போ எதிர்பக்கத்தை தவிர மற்றவையெல்லாம் அருகாமையில் உள்ள பக்கங்கள்னு சொல்கிறோம். அதனால் ஆப்ஷன் டி தான் அதை பூர்த்தி செய்யுதுன்னு பார்க்குறோம். ரைட். இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது நம்ம டைஸில் கூட ஒரு பேப்பர் ஃபோல்டிங் மெத்தட் பா. இது நம்ம என்னவா சொல்லுவேன், லெஃப்ட் கார்னரும் ரைட் கார்னரும் ஆல்வேஸ் ஆப்போசிட்டா. அப்போ ஏ என்ற எழுத்துக்கு ஆப்போசிட்ல டி இருக்குமா? அப்போ இல்லை எஃப்க்கு ஆப்போசிட்ல பி இருக்குங்களா? ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா இக்கு ஆப்போசிட்ல சி இருக்குமா? இந்த பேப்பர் ஃபோல்டிங் டைப் இது நம்ம left and right corner opposite, first and third position opposite and second and fourth position ஆப்போசிட்டுப்பா. இப்போ நம்ம என்னப்பா லாஜிக் பார்க்குறோம்? ஆப்போசிட் ஃபேஸ் தர முதல்ல அட்ஜசன்ட்ல வரலாம்பா. அப்போ நீங்கள் ஆப்ஷன் ஏ பை பாருங்களேன், இதில் லாஜிக் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. பியா, பிக்கு பக்கத்தில் எஃப் வரக்கூடாது, ஏன்னா ஆப்போசிட் லெட்டர்னு சொல்கிறோம். ஆனால் பிக்கு பக்கத்தில் எஃப் சொல்கிறோம், அதனால எலிமினேட் பண்ணிடுறோம். செகண்ட் ஆப்ஷன் வாங்க, இப்போ எஃப் இருக்கா? ஓகேங்களா? டிஇ இது மூணு ஏதாவது ஆப்போசிட்டாக இருக்கான்னு பாருங்கப்பா. நீங்கள் என்ன பண்ணா எஃப் ஒரு ரோல் இருக்குது, அடுத்து டி வந்து இன்னொரு ரோல் இருக்குது, அடுத்தது பாருங்கப்பா வேற என்ன இ இன்னொரு ரோல். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரோல் இருந்தால் அது அட்ஜசன்ட் ஃபேஸஸ் வரலான்னு அர்த்தம்பா. ஆனால் ஆப்ஷன் சியில் பாருங்களேன், இது ஏன் வராதுன்னா பிசிஇ சிஇ ஒரே ரோல் இருக்குல்ல, அதனால ஆப்போசிட் ஃபேஸ் அருகாமையில் வரக்கூடாது. ஆப்ஷன் டி ஒரே ரோல ரெண்டு எழுத்து வரக்கூடாதுன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு ரோலும் ஒவ்வொரு எழுத்து எடுத்தா அது அட்ஜசன்ட் ஃபேஸஸ், இதையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம TNUSRB SI பிசிக்கான அட்மிஷன்ஸ் நமக்கு போயிட்டு இருக்கு. ரைட், அதுக்கான நம்பர்ஸ் நம்ம ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கு. இந்த நம்பர்ஸ் பார்த்து நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.